வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, ASTRO MANIS உதாரண ஜாதக வரிசையில் என்ற ஒரு ஜாதகத்தின் ஒரு வயது 55 ஆண் ஜாதகம், காலதாமத திருமணம் ஏன்? இந்த வகையில் இந்த ஜாதகர் யூடியூப் ஒரு விளம்பர ஸ்தலம், இதில் நான் விளம்பரப்படுத்தினேன், நடந்துவிட்டது என விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்காக விஐபிகளுடைய அரைகுறை தகவல்களை மட்டும் வெளியிட்டு அதில் ஒரு பலன்களை கூறி நான் அப்பொழுதே சொன்னேன், இப்பொழுதே சொன்னேன் என சுய விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்காக இந்த யூடியூப்பில் சில தகவல்கள் அரைகுறையாக வெளியிட்டு அதன் மூலம் உடைய விளம்பரத்தை தேடிக்கொண்டுள்ளார்கள். இந்த ஜாதகம் ஒரு விஐபி, வயது 55 ஆண், காலதாமத திருமணம் ஏன்? என்னுடைய பட்டறிவில் பட்ட சில விஷயங்களை இந்த பதிவில் நான் தங்களுக்கு வெளியிடுகிறேன். இந்த லக்னம் என்பது துலா லக்னம், சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய வீட்டில் குரு, லக்னத்தில் குரு, இருவரும் ஒருவருக்கொருவர் பகைவை. லக்னம் சுபமா பாவத்துமா என்ற வகையில் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த நட்சத்திரங்க வரிசையில் நட்சத்திரத்தை அளிக்கவில்லை, பிறந்த தேதியை மட்டும் அளித்து திசையை அவர்கள் வழங்கவில்லை. எனவே என்னுடைய பட்டறிவில் 50 ஆண்டு அனுபவத்தில் இந்த ஜாதகம் சூரியனை வைத்தும் சந்திரனை வைத்தும் இது கண்டிப்பாக மூல நட்சத்திரம். பிறந்த தேதி 6வது மாதம் சரியாக இருக்கிறது. ஆனி மாதம் சூரியனுடைய சஞ்சாரங்களை வைத்து மற்றும் ராசி கட்டத்தை வைத்து சந்திரனுடைய சஞ்சாரங்களை வைத்து இது கண்டிப்பாக மூல நட்சத்திர ஜாதகம், கேது நட்சத்திரம். எனவே இந்த வீட்டில் மூல நட்சத்திரம் கேது, நட்சத்திர அதிபதி ராசி அதிபதி இருவரும் குரு கேது நண்பர். எனவே வளமான வாழ்வு கண்டிப்பாக நடைபெறும். சந்திரன் அதியோக பௌர்ணமி தனுசுவில் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என மூத்தோர் நம்மளுடைய மூதாதையர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த வகையில் இந்த திசை என்று எடுத்துக்கொண்டால் கேது திசை வருடங்கள் கொடுக்கப்படவில்லை. கேது திசை கண்டிப்பாக முதல் திசையாக நடைபெற்றிருக்கும். அடுத்த திசை 20 ஆண்டுகள் சுக்கிர திசையும், சூரிய அடுத்து மூன்றாவது திசை சூரிய திசை 6 ஆண்டுகளும், நாலாவது திசை சந்திர திசை 10 ஆண்டுகளும், ஐந்தாவது திசை 7 ஆண்டுகள் ஆக மொத்தத்தில் 50 ஆண்டுகள் வரை, அதாவது கேது 7 என்று முழுமையாக எடுத்துக்கொண்டால் அடுத்த திசை ஆறாவது திசை குரு திசை 16 ஆண்டுகள். எனவே 50 ஆண்டுகளுக்கு மேல் 66 வரை அந்த முதல் திசையினுடைய பாதி காலமாக அல்லது மூன்றில் ஒரு பங்கு காலமாக எத்தனை பாதம் நட்சத்திரத்தினுடைய வைத்து கண்டிப்பாக நடைபெறும். இப்பொழுது தற்கால நடப்பு திசை குரு திசை. குரு லக்னத்தில் உள்ளார், நன்மையை செய்வாரா? கேது என எடுத்துக்கொண்டால் ராகு கேதுவை பற்றி கூறும் பொழுது கேது கொடுக்காமலேயே கெடுப்பார், ராகு கொடுத்து கெடுப்பார். சிம்மத்தில் 11இல் கேது, சூரியனுடைய வீடு, கேதுவும் சூரியனும் பகை. எனவே அந்த பாவத்தை, கேது இருக்கக்கூடிய பாவத்தை கண்டிப்பாக கெடுப்பார். அது 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த வகையில் இந்த லக்கணம் என்று எடுத்துக்கொண்டால் லக்கணமும் பகை வீட்டில் அமர்வதால் கெட்டு உள்ளது. பௌர்ணமி அதியோகமாக இருந்த போதிலும் லக்னாதிபதி சுக்கிரன் 10இல், குரு சுக்கிரன் துலாம் வீட்டில் பகை, ராகு 5இல், கேது 11இல். ராகுவும் அந்த 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தையும் பூர்வீகம் மற்றும் மூதாதையர்கள் அனைத்தையும் கெடுப்பார். ராகு 11இல் அந்த இடத்தை சூரியன் இடத்தை தன்னிடம் போல் எடுத்துக்கொண்டு அந்த பாவத்தை லாப ஸ்தானத்தினுடைய பாவத்தை கெடுப்பார். அனைத்தும் அவங்களே நிழல் கிரகமே செய்வார்கள். இந்த வகையில் இந்த லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் சனி உள்ளார். எனவே சனி ஏழுக்குரிய 7ஆம் இடம் களத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் 9இல் சூரியனுடன் இணைந்து உள்ளார். அந்த வகையிலும் 2ஆம் இடமான குடும்பஸ்தானமான அதற்கும் செவ்வாயே அதிபதி. மேலும் 7ஆம் இடத்துக்கு சனி அமர்ந்திருக்கக்கூடிய மேசம் அந்த இடத்திற்கும் செவ்வாயே அதிபதி. எனவே 2 7க்குரிய செவ்வாய் 9இல் சூரியனுடன் இணைந்து இரண்டுமே நெருப்புக்கோள்கள், இரண்டும் அந்த 9ஆம் இடத்தில் தந்தை ஸ்தானத்தில், தகப்பனார் ஸ்தானத்தில் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளது. சிறப்பு இல்லை. மேலும் கலத்திரம் நீச்சம், சனி நீச்சம். மற்றபடி இந்த ஜாதக ராசி கட்டத்தில் வேறு எந்த உச்ச நீச்சம் எதுவும் கிடையாது. சனி மட்டும் நீச்சம். ஆட்சி என்று எடுத்துக்கொண்டால் எந்த கிரகமும் ஆட்சியும் கிடையாது. குருவினுடைய பார்வையை மட்டும் எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தை ராகுவை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை ராகு கெடுத்து கொண்டுள்ளார். ஏழாம் பார்வையாக சனி கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். சனியும் குருவும் நட்பு. ஐந்தாம் பாவம் கெட்டு இருக்கும் பொழுது 2 5 7 9 11 9ம் சூரியன் செவ்வாய் இணைவு அந்த கெடுத்து உள்ளதார். ஏன்னா ஏழாம் பாவாதிபதி செவ்வாய், இவருடைய வீட்டில் சனி. இந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி ஏழாம் பார்வை புத்திரகாரகன் குருவை ஐந்தில் புத்திரஸ்தானத்தில் ராகு உள்ளதாலும் சனியின் பார்வைகளை வைத்து பார்க்கும் பொழுது சனியினுடைய ஏழாம் பார்வை லக்னத்திலும் 10ஆம் பார்வை 4ஆம் இடத்தையும் சுகஸ்தானத்தையும் பார்க்கிறது. சனியினுடைய பார்வை இடத்தை பார்க்கும். 3 9 பாக்கியஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம். எனவே 3 மற்றும் 9 பாக்கியம் தகப்பன் சூரியன். இந்த வேளையே செவ்வாய் 2 இடத்துக்குரியவர். 5இல் குரு பார்வையில் சனி 5 ஆட்சி அதிபதி, களத்திரஸ்தானாதிபதி, அதில் இடத்தில் ராகு, அதுவும் தீமை. 2ஆம் இடம் குரு பார்வையில் உள்ளது. செவ்வாய் அதுவும் 9ஆம் பார்வையில் உள்ளது, அதுவும் தீமை. செவ்வாய் 7ஆம் இல்லத்து அதிபதி, சனி அந்த இடத்தில் நீச்சம், அதுவும் சுபத்துவமா பாவத்துவமாக, அதுவும் பாவத்துவம். 11ஆம் இடத்தில் கேது அமர்ந்துள்ளார், சூரியனுடைய வீடு சிம்மத்தில், அதுவும் சுபத்துவமா பாவத்துவமா, அதுவும் பாவத்துவம். எனவே 2 5 7 11 இந்த 4 வீடுகளும் திருமணத்தை முடிவு செய்யக்கூடிய வீடுகள். இந்த 4 வீடுகளுமே பாவத்துவ வரிசையில் உள்ளது என்பது என்னுடைய அபிப்பிராயம். 2 7க்குரிய செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக. 5ஆம் அதிபதி சனி நீச்சம், புத்திரஸ்தானத்தை ராகு கெடுக்கிறார். பூர்வீகம் பூர்வ புண்ணியம் அனைத்தும் கெட்டு உள்ளது. 6 8 12 குரு சுக்கிரன் புதன் 6 8 12 12க்கும் 9ஆம் இடத்துக்கும் உள்ள புதன் 8ஆம் இடத்தில், 6ஆம் இடம் குருவினுடைய வீடு, 12ஆம் இடம் புதன் வீடு. எனவே புதன் 8இலும் சுக்கிரன் 10இலும் குருவானவர் லக்னத்திலும் அமைந்துள்ளார்கள். இந்த வகையில் தசை பலன்களை எடுத்து, அதாவது இரு ஸ்தான பலன்களை எடுத்துக்கொண்டால் சூரியன் 9இல் உள்ளது, அவயோகமே, தீமையே, சன்னியாசி யோகம், தந்தைக்கு நல்லதல்ல. எனவே குரு 9ஆம் பார்வையாக அந்த இடத்தை பார்க்கிறார். பார்வை இருப்பினும் சூரியன் செவ்வாயுடன் 2 7க்குள்ளே குடும்பஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதியான செவ்வாயை குரு பார்த்த போதிலும் கலத்திரஸ்தானாதிபதி அஸ்தங்கம் அடைந்து சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கம் அடைந்துள்ளது, தீமையே. எனவே இந்த இடத்தை தகப்பனார் தர்ம கர்மாதி ஸ்தானத்தை பார்ப்பது தகப்பனாருக்கு தீமையே அளிக்கும். அந்த வகையில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தந்தை முதல் திசையான கேது திசையிலேயே நிச்சயமாக கெடுபலன்களை நிச்சயமாக இந்த ஜாதகருடைய தகப்பனாருக்கு அளித்திருப்பார் என்பது என்னுடைய அபிப்பிராயம். எனவே விஐபி திருமணம் தாமதம் ஏன்? கேது மூல நட்சத்திரம், பௌர்ணமி அதியோகம். அடுத்தபடியாக சந்திரனை 3இல் அடுத்த பெண் சகோதரி உண்டு. அடுத்து மூன்றாமாக செவ்வாய் 9இல் உள்ளது, அரசு தொடர்பு இருக்கும், ஆண் மூலம் ஏற்கனவே அரசாலும் அரசு கிரகங்களான சூரியனும் செவ்வாயும் குருவினுடைய பார்வையில். அடுத்தபடியாக புதன் 8இல் புத்திரஸ்தானத்தை யாத்திரை ஏற்படும் குமரி முதல் இமயம் வரை. மேலும் அடுத்தபடியாக சனியை எடுத்துக்கொண்டால் தேச சஞ்சாரம், தன் வயதுக்கு அதிக வயதுடைய பெண்ணை கண்டிப்பாக திரும்புவார், திருமணம் செய்து கொள்வார் அல்லது விரும்புவார். காதல் திருமணம் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும். இவர் ஏற்கனவே காதலித்து தோல்வி அடைந்திருக்கலாம். 5க்கு அதிபதி சனி. குலச்சாரத்திற்கு விரோதமாக திருமணம் நடக்கும். காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும். மனைவி பிணி உள்ள மனைவியாக இருக்கும். இல்லறம் துறவரம் போல வாழ்க்கை ஏமாற்றமே. காலங்கடந்த திருமணமே நன்மை அளிக்கும். இருந்தாலும் அந்த செவ்வாயானவர் பகை வீட்டில் தான் அமர்ந்துள்ளார். அதுவும் பகை வீட்டில். அடுத்தபடியாக ராகு எடுத்துக்கொண்டால் புத்திர தோஷம், முதல் பிரசவம் கண்டிப்பாக இவருக்கு அல்லது ஒரு மனைவிக்கு இரட்டை குழந்தைகள் கண்டிப்பாக பிறகும். திருமணத்துக்கு பிறகு காலதாமத திருமணம் நன்மையை அளிக்கும். இருந்தாலும் ராகு எனப்பட்டவர் இவர் இந்த ஜாதகத்தில் அமர்ந்துள்ளது சனியினுடைய வீட்டில். சூரியனும் சனியும் ராகு கேதுகளுக்கு பகை. சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொண்டால் திருமண பந்தம், செக்ஸ் மற்றும் கலத்திர விஷயத்துக்கு காரணமான பகைவனான சந்திரன் வீட்டில் கடகத்தில் அமர்ந்துள்ளது. அதுவும் பகைவன் வீட்டில் அமர்ந்துள்ளது. அடுத்தபடியாக செவ்வாய் புதன் பகை, லக்கணம் குரு சுக்கிரனுடைய பகை வீட்டில். அனைத்து கிரகங்களுமே பகைவன் வீட்டில் தான் அமைந்துள்ளார். குரு பார்வையும் மட்டுமே சுகத்துவத்தை ஏற்படுத்தும். லக்கணத்தில் சுக்கிரன் வீட்டில் பகைவனான குரு அமைந்துள்ளதும் தீமையே. எனவே சூரியனானவர் அந்த ஆனி மாத பிறப்பில் இவர் அமர்ந்துள்ளது மிதுனத்தில். கண்டிப்பாக மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரங்களில் மிருகசீரிசம் 2, திருவாதிரை 4, புனர்பூசம் 3 இந்த 3 நட்சத்திரத்தை ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பயணம் செய்வார் சூரியன். அந்த வகையில் பௌர்ணமி என்பது தனுசுவில் ஏற்பட்டிருக்கிறது, அது யோகம். இந்த வகையில் ராசி அதிபதி குரு லக்னத்தில் அமைந்துள்ளதால் நட்சத்திர கேது நண்பர் என்பதால் வளமான வாழ்வு அமையும். ஆண் மூலம் அரசாலும். இந்த வகையில் பார்க்கும்பொழுது இவர் அரசாளக்கூடிய குமரி முதல் இமயம் வரை யாத்திரை செய்யக்கூடிய காலதாமதமான திருமணம். அனைத்து கிரகங்களும் திசைகள் இவருக்கு ஒத்துழைக்கவில்லை. அனைத்து திசைகளுமே இவருக்கு யோகாதிபதி என்று எடுத்துக்கொண்டால் இவருடைய லக்னத்துக்கு யோகாதிபதி, சுக்கிரனுக்கு யோகாதிபதி யார் என்று எடுத்துக்கொண்டால் பாதகாதிபதி நட்பு பகையை வைத்து தான் என்னுடைய பதிவுகள் உள்ளன. துலா லக்னத்துக்கு 1, 8 அஸ்தமாதிபதி லக்னாதிபதி சபலம் மலருக்கு மலர் தாகும். பாதகாதிபதி 11ஆம் இடம் சூரியன், தகப்பனாரே பாதகாதிபதி தான். எனவே 11ஆம் இடம் நன்மை அளிக்காது. 3, 6க்குள்ளே குரு ஒரு தீமையான கோள், அது பகை வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அடுத்தபடியாக 2, 7 கூடிய செவ்வாய் மாரகாதிபதி, செவ்வாய் திசையை இவருக்கு நன்மை அளித்திருக்காது.
இந்த வகையில் சூரிய திசையும் சந்திர திசையும் இவருக்கு நன்மை அளித்திருக்காது. ஏழாம் இடமான முதல் கேது திசையும் இவருக்கு நன்மை அளித்திருக்காது. தந்தைக்கு அதாவது மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்களை எடுத்து மாரகத்தை ஓட செய்திருக்கலாம். அடுத்தபடியாக புதன் சந்திரன் மட்டுமே தர்ம கர்மாதிபதி. புதன் நல்ல இடத்தில் அஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளது. புதனும் என்னுடைய பாவத்துவத்தில் அமர்ந்துள்ளார் என்று குறிப்பிட வேண்டியது. எனவே கேதுவும் கொடுக்காமலேயே கெடுப்பார். கேதுவும் எனவே நடைபெற்ற 1 2 3 4 5 திசைகளும் இவருக்கு நல்ல திசை கிடையாது. இப்பொழுது நடக்கிறது லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு திசை. குரு நன்மையான கோள், தீமையான கோள், நன்மையான கோள் என்ற வரிசையில் குரு நன்மையான கோள். ஆனாலும் இவர் லக்னாதிபதியான சுக்கிரனுக்கு குரு பகை வீட்டிலே அமர்ந்து கொண்டு குரு நன்மை அளிப்பார் என்றால் பாதி வயது வரை நன்மையும் பாதி தீமையும் அளிப்பார். இருந்தாலும் காலதாமதமான திருமணம் இவருக்கு நன்மை அளிக்கும். திருமணத்திற்கு காரணம் அவ்வளவு ஸ்தான பலன்கள் அனைத்தும் பகைவன் வீட்டில் அமர்ந்துள்ளதும் நடைபெற்ற திசைகள் எதுவுமே இவருக்கு தர்ம கர்மாதிபதி திசை என்று எடுத்துக்கொண்டால், இவருக்கு தர்ம கர்மாதிபதி என்று எடுத்துக்கொண்டால் 9 10 கூடிய சந்திரனும் சூரியனும் பௌர்ணமி யோகத்தில் அதியோகத்தில் இருந்தும் இவருக்கு அந்த இரண்டு திசையிலுமே 33 43 வயதுகள் நன்மை அளிக்கவில்லை. எனவே அடுத்து செவ்வாயும் இவருக்கு நன்மை அளிக்கவில்லை. சூரியனுடன் அஸ்தங்கமாய் ஆகி அந்த இடத்தில் அவர் வலு இழந்து பாதகமும் ஸ்தானத்தில் அவர் வலு இழந்தவளவா சூரியனும் செவ்வாயும் இணைவது அவ்வளவு யோகமல்ல. எனவே இந்த ஜாதகர் திருமணத்திற்கு இவை அனைத்துமே காரணம். இவர் இந்த குரு திசையை முடித்த பிறகு 55 வயதிற்கு மேல் தற்காலம் 55 வயது நடைபெற்று கொண்டுள்ளது. அடுத்த திசையாக சனி திசையில் கண்டிப்பாக சனி என்று எடுத்துக்கொண்டால் இவருக்கு 4 5க்கு அதிபதி. எனவே புத்திரத்தை அளிக்க வேண்டியது சனி. கர்மாதிபதி கர்மஸ்தானத்தை விட கர்மாதிபதி 10ஆம் இடத்தை விட கர்மஸ்தானமான அதுவே இவருக்கு திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கும். இவருக்கு கண்டிப்பாக நாடாளும் யோகம் அமையும். அது இல்லாமல் இவருக்கு திருமணம் நடந்தவுடன் முதல் பிரசவத்திலேயே இவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும். இருந்தாலும் மனைவி இவருக்கு ஒரு வியாதியுள்ள மனைவியாக இருக்கும். கண்டிப்பாக 2025 இவருக்கு திருமணம் நடந்தேறிவிடும். நன்றி, வணக்கம். தொடரும்.